வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ அமெரிக்காலேருந்து ஒரு துக்ககரமான செய்தி வந்திருக்கு. அதாவது இந்திய வம்சாவளியினர் 4 பேர், அதில் வந்து ஒருத்தர் டாக்டர், 4 பேருமே 80 வயதை கடந்தவங்க. அந்த டாக்டர் பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா டாக்டர் கிஷோர் திவான் அப்படின்னு பேர். 89 வயசு அவருக்கு. அப்புறம் அவருடைய மனைவி ஆஷா திவான் அப்படின்ட்டு அவங்களுக்கு வந்து 85 வயது. அதுக்கப்புறம் அவங்களுடைய சம் ரிலேட்டிவ் சைலேஷ் திவான் அப்படின்னு, அப்புறம் கீதா திவான், அவங்களுக்கு வந்து 86, 84 வயசு. ஸோ எல்லாருமே மூத்த குடிமக்கள் தான். அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அங்கே வந்து வெஸ்ட் வெர்ஜீனியாலேருந்து அங்கே ஒரு ISKCON temple இருக்குது. அதாவது கிருஷ்ணர் கோயில்னு சொல்லுவோம் இல்லையா, ISKCON, அந்த டெம்பிள் ஒன்று இருக்குது. அது பேர் வந்து பேலஸ் ஆஃப் கோல்டு அப்படின்னு பேர். அது வந்து அங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. ஸோ இவங்க 4 பேரும் என்ன பண்ணியிருக்காங்க, காரில் போயிருக்காங்க. காரில் போயிட்டு ஒரு 29ஆம் தேதி ஜூலை மாதம் வாக்கில் என்ன ஆயிருக்குன்னா, அதுக்கப்புறம்லேருந்து அவங்கள்ட்டேருந்து கம்யூனிகேஷனே வரல. இந்த ஃபோன் தொடர்பு வந்து நின்று போச்சு. அந்த ஏதோ ஒரு சிக்னல் மாத்திரம் கிடச்சிருக்கு இவங்களுக்கு. அதாவது 2 ஆகஸ்ட் தான் இவங்க வந்து ரியலைஸ் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி ஆளுங்க இவங்கள்ட்டேருந்து ஒன்றும் தகவலே வரலையே, என்ன ஏதுன்ட்டு. அதுக்கப்புறம் காவல்துறையில் பண்ணியிருக்காங்க ரிப்போர்ட்டு. அப்புறம் காவல்துறை வந்து இதை செக் பண்ணி பார்த்ததில் 29 ஜூலை வந்து அவங்களுடைய கார் வந்து கிராஷ் ஆயிடுச்சு. கிராஷ் ஆகிட்டு அவங்க வந்து இறந்துருக்காங்க அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கு. அது வந்து அந்த இடம் வந்து கொஞ்சம் ஒரு டேஞ்சரஸான பார்த்தா, மேபி ஒரு ஹில்லி டெரைனாக இருக்கும்னு நினைக்கிறேன். அங்கே ஏதோ வந்து கார் கிராஷ் ஆகிருக்கு. இவங்க போலீஸாலேயே வந்து அவ்வளோ லேஸில் கண்டுபிடிக்க முடியல. அவங்க வந்து ஹெலிகாப்டர்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஸ்பெஷல் ரெஸ்கியூ டீம்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அரேஞ்ச் பண்ணி அந்த ராடார் கிடார்லாம் வச்சு ட்ராக் பண்ணி அந்த இடத்துக்கு போய் பார்த்துருக்காங்க. இது வந்து 2 ஆகஸ்ட் தான் அவங்களால கண்டுபிடிக்க முடிஞ்சுது. ஸோ 29 ஜூலையே வந்து இந்த இன்சிடென்ட் நடந்திருக்கு. அந்த டயத்தில் அவங்க வந்து இந்த பர்கர் கிங்னு ஒன்று இருக்குது, அங்கே போயிருக்காங்க. மேபி ஏதோ சாப்பிட்லான்னு போயிருக்காங்க. அன்னைக்கு அங்கேயே வந்து நைட்டு தங்குறதுக்கு ஏதோ புக்கிங் பண்ணியிருக்காங்க, ஏதோ ஒரு ஹோட்டல்லையோ அங்கேயோ. ஆனால் அவங்க வந்து அந்த செக்இன் பண்ணவே இல்லையாம். இந்த காசை கொடுத்து புக்கிங் பண்ணியிருக்காங்க, ஆனால் செக்இன் பண்ணவே இல்லை. அதுக்குள்ளே வந்து இந்த விபத்து நிகழ்ந்து அவங்க வந்து 4 பேருமே தவறி போயிடுறாங்க. இது வந்து ரொம்ப ஒரு சோகத்தை உண்டாக்கியிருக்கு. அந்த அமெரிக்காவில் இருக்கிற இந்தியன் கம்யூனிட்டி கிட்ட வந்து ரொம்ப சோகத்தை உண்டாக்கியிருக்கு. ஏன்னா அந்த டாக்டர் வந்து ரொம்ப ஒரு பப்ளிக் ஸ்பிரிட்டடாக இருப்பாராம். எல்லாருக்கும் வந்து வைத்தியம் பார்க்குறது, அந்த மாதிரி ஒரு குறைஞ்ச செலவில் பண்ணுறது, அந்த மாதிரி ஒரு பப்ளிக் ஆக்டிவிட்டி அதெல்லாம் பண்ணுவாராம். ரொம்ப ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்காராம். ஸோ அவங்க ஃபேமிலியே, என்டையர் ஃபேமிலியே அந்த மாதிரி. அஃப்கோர்ஸ் ஒரு 80 இயர்ஸ் ப்ளஸ் ஆயிடுச்சுன்னா இந்த எல்லாமே மறந்து போயிடும் நமக்கு. சரி, நம்ம என்ன பண்ண போகிறோம், ஏதோ நம்மளால் முடிஞ்ச அளவு ஒரு சமுதாயத்துக்கு நம்ம ஏதாவது ஒரு உபயோகமாக பண்ணிட்டு போகலாம் அப்படிங்கிற சிந்தனை தான் வரும். அது மாதிரி தான் இவங்களுக்கும் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கோயில் வந்து பிரபுபாதா அப்படின்னு சொல்லுவாங்க. பிரபுபாதா அப்படிங்கிறவர் தான் இந்த கோவிலை அமைச்சிருக்காரு அமெரிக்காவில். I think 1968லேயோ என்னமோ அமைச்சிருக்காரு. இது நல்ல ஒரு ரொம்ப ஒரு எல்லா மக்களும் சென்று பார்க்கக்கூடிய ஒரு ஸ்தலமாக தான் இருக்குது. நல்ல ஒரு அட்ராக்ஷனாகவும் இருக்குது. அங்கே வந்து இவங்க பக்திக்காகவும் போவாங்க, அதே நேரம் ஒரு சைட் சீயிங்காகவும் போவாங்க நிறைய பேர். அந்த விதத்தில் இவரும் போயிருக்காரு. இவர் கொஞ்சம் அந்த டாக்டர் வந்து கொஞ்சம் அந்த அந்த கம்யூனிட்டி ஆக்டிவிட்டியில் கொஞ்சம் இன்வால்வ் பண்ணுவாராம். அந்த ஹிந்துஸ் ஃபெஸ்டிவல் அந்த மாதிரி இதிலெல்லாம் அவர் கொஞ்சம் இன்வால்வ் பண்ணுவாராம். ஸோ அவர் வந்து இந்த மாதிரி கோவிலுக்கு போகும்போது இந்த மாதிரி நிகழ்ந்திருக்கு. இது வந்து ரொம்ப ரொம்ப வருத்தத்தை கொடுத்துருக்கு எல்லாருக்குமே. இருந்தாலும் இவங்க வந்து ஒரு நல்ல ஒரு நிறைவான வாழ்க்கை தான் வாழ்ந்திருக்காங்க. நல்ல வயசு, எல்லாம் அச்சீவ் பண்ணியிருக்காங்க லைஃப்பில், மனசு நிம்மதி அடைஞ்சிருக்காங்க. அதனால் மக்கள் சேவையில் ஈடுபட்டிருக்காங்க. அதனால் இவங்களோட ஆன்மா வந்து கண்டிப்பாக சாந்தி அடையும்னு தான் நம்ம எதிர்பார்க்குறோம். அப்புறம் மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.